அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். மலக்குமார்கள் குர்ஆன் ஓதுகின்ற இடங்களுக்கும் அல்லாஹ்வை நினைவு கூறக்கூடிய இடங்களுக்கும் பறந்து வருவதைப் போல சில இடங்களை விட்டும் வெறுத்து ஓடிவிடுவார்கள். என்னென்ன இடங்கள்? ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுவார்கள், நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஒரு தலையணை ஒன்று செய்தேன். அந்த தலையணையில உருவப்படம் ஒன்று இருந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாய்ந்து கொள்வதற்காக சிறு மெத்தையை போன்ற தலையணை அது. நபிகளார் வீட்டிற்குள் வந்தார்கள். வாசலிலிருந்து அந்த தலையணையை பார்த்து விட்டார்கள். அந்த இரண்டு கதவுகளுக்கு மத்தியிலே நின்று கொண்டார்கள், உள்ளே வரவில்லை. அவர்களுடைய முகம் மாற ஆரம்பித்தது. ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், மாலனா யா ரசூலல்லாஹ், நாங்கள் என்ன செய்தோம், ஏன் உங்களுடைய முகம் இப்படி மாறுகிறது? மா பாலு ஹாதிகில் விசாதா, இது என்ன தலையணை என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷாவிடத்திலே கேட்கிறார்கள். ஆயிஷா ரதியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் சாய்ந்து கொள்வதற்காக நானே தயார் செய்த தலையணை இது என்று கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அமா அலிம்த ஆயிஷா, ஆயிஷாவே உனக்கு தெரியாதா, அன்னல் மலாயிக்கத்த, மலக்குமார்கள் எந்த வீட்டிலே உருவம் இருக்கிறதோ, உருவப்படங்கள் இருக்கிறதோ அந்த வீடுகளிலே நுழைய மாட்டார்கள் என்பது உனக்கு தெரியாதா? யார் உருவங்களை வரைகிறார்களோ, யார் உருவங்களை உருவாக்குகிறார்களோ அவர்கள் கியாமத்து நாளையிலே வேதனை செய்யப்படுவார்கள் என்பது உமக்கு தெரியாதா? அந்த உருவங்களுக்கு உயிர் கொடுக்குமாறு அவர்களிடத்திலே கியாமத்திலே சொல்லப்படும் என்பது உமக்கு தெரியாதா என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரியிலும் முஸ்லீமிலும் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆக முதலாவது விஷயம், மலக்குமார்கள் எந்த வீட்டிலே உருவப்படங்கள் இருக்கிறதோ, முஸ்லிமுடைய இன்னொரு ரிவாயத்திலே எந்த வீட்டிலே உருவ சிலைகள் இருக்கிறதோ அந்த வீடுகளிலே மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்று கூறப்பட்டிருக்கிறது. இரண்டாவதாக, ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கூறுவார்கள், முஸ்லிமிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் தான் வருகை தருவதாக வாக்களித்திருந்தார்கள். அந்த குறிப்பிட்ட நேரமும் வந்தது. ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த குறிப்பிட்ட நேரத்தில் வரவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையிலே வைத்திருந்த குச்சியை கீழே போட்டவர்களாக, நிச்சயமாக அல்லாஹு தஆலாவும் அல்லாஹ்வுடைய தூதர்களும் தன்னுடைய வாக்குக்கு மாறு செய்ய மாட்டார்கள் என்று சொல்லிவிட்டு தன்னுடைய வீட்டினுடைய கட்டிலுக்கு கீழே பார்க்கிறார்கள். அங்கே ஒரு சிறிய நாய்க்குட்டி ஒன்று இருந்தது. ஆயிஷாவை அழைத்து, ஆயிஷா, இது நாய்க்குட்டி எப்பொழுது இங்கு வந்தது என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் மீது சத்தியமாக எனக்கு தெரியாது யா ரசூலல்லாஹ் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்ல, உடனடியாக இதை அப்புறப்படுத்துங்கள் என்றார்கள். அந்த நாய்க்குட்டி அங்கிருந்து அப்புறப்படுத்தப்பட்ட உடனேயே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து விடுகிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம், ஜிப்ரீலே, ஒரு குறிப்பிட்ட நேரத்திலே நீங்கள் வருவதாக எனக்கு வாக்களித்திருந்தீர்கள், நான் உட்கார்ந்து கொண்டே இருந்தேன் உங்களை எதிர்பார்த்து, ஆனால் நீங்கள் அந்த நேரத்திலே வரவில்லையே என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், உங்கள் வீட்டிலே இருந்த இந்த நாய்தான் மனஅனி, என்னை உங்களிடத்திலே வராமல் தடுத்து விட்டது. நிச்சயமாக நாங்கள் மலக்குமார்களாகிய நாங்கள் நாய்கள் இருக்கின்ற வீடுகளுக்கு நாங்கள் நுழைய மாட்டோம் என ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறினார்கள். ஆக இரண்டாவது, எந்த வீடுகளிலே நாய்கள் இருக்கிறதோ, நாய்கள் வளர்க்கப்படுகிறதோ அந்த வீடுகளெல்லாம் மலக்குமார்கள் வரமாட்டார்கள். மூன்றாவதாக ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுவார்கள், அபூதாவுதிலே ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது, ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை பார்ப்பதற்காக ஒரு சிறுமி வந்தாள். அவளுடைய கழுத்திலே ஓசை எழுப்புகின்ற மணி உடைய ஒரு செயின், ஒரு சங்கிலி மாட்டியிருந்தாள். ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் அந்த சிறுமியிடத்திலே உடனடியாக இந்த செயினை, இந்த சங்கிலியை வெட்டி வீசிவிட்டு நம்மிடத்திலே வாருங்கள், காரணம் நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற கேட்டிருக்கிறேன், எந்த வீட்டிலே ஓசை எழுப்புகின்ற மணி இருக்கிறதோ அந்த வீட்டிலே மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள். இன்னொரு ரிவாயத்திலே யாரிடத்திலே நாயும் யாரிடத்திலே ஓசை எழுப்புகின்ற மணியும் இருக்கிறதோ அந்த பயணத்திலே மலக்குமார்கள் கூட்டாக மாட்டார்கள். ஏனென்றால் ஓசை எழுப்புகின்ற கருவிகள் அத்தனையும் ஷைத்தானுடைய கருவிகள், மசாமீரு ஷைத்தான் என்று இன்னொரு ஹதீஸிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கணியத்திற்குரியவர்களே, சாதாரணமாக ஓசை எழுப்புகின்ற ஒரு மணி இருக்கின்ற இடத்திற்கு மலக்குமார்கள் வருவதில்லை என்றால், மலக்குமார்கள் எங்கு இருக்க மாட்டார்களோ அங்கு ஷைத்தான் குடியேறி விடுவான். மலக்குமார்கள் இருக்கின்ற இடங்களிலே பரக்கத்தும் ரஹமத்தும் பொழிந்து கொண்டிருக்கும். மலக்குமார்கள் இல்லாத இடங்களிலே ஷைத்தான் குடியேறிவிட்டால் அந்த இடத்திலே முசீபத்தும் துன்பங்களும் குடியேறிவிடும். சாதாரணமாக மணி ஓசை எழுப்புகின்ற ஒரு மணி இருக்கின்ற வீட்டுக்கே மலக்குமார்கள் வரமாட்டார்கள் என்றால், ஸ்பீக்கரிலும் ஊஃபரிலும் இசைகளை தெறிக்க விடுகின்ற வீடுகளிலே எப்படி மலக்குமார்கள் வருவார்கள்? இன்றைய திக்ருக்கு சென்று விடுவோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், திக்ருகளிலேயே ஆகச் சிறந்த திக்ர் இதுதான். இதை விடவும் இந்த திக்ருக்கு வேற எந்த சிறப்பும் தேவையில்லை. இன்னும் சொல்ல போனால், யார் இந்த வார்த்தையை சொல்லி விடுவாரோ அவர் சொர்க்கத்திலே நுழைந்து விடுவார் எனவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அதை விடவும் வேறு சிறப்பு இந்த திக்ருக்கு தேவையில்லை. இருந்தாலும் நபிகளார் சொல்லுவார்கள், யார் இந்த வார்த்தையை சொல்லுகிறாரோ இது நேரடியாக அர்ஷு வரை சென்று விடுகிறது. எங்கும் நிற்காமல் வானம் திறக்கப்பட்டு நேரடியாக அர்ஷுக்கு சென்று உடனடியாக ஒப்புக்கொள்ளப்பட்டு விடுகிறது எனவும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அந்த திக்ர் லா இலாஹ இல்லல்லாஹ் என்கின்ற அந்த திக்ர் தான். நாளை முழுவதும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லிக்கொண்டே இருங்கள், அர்ஷின் கதவுகளை தட்டிக்கொண்டே இருங்கள். வாஹிர் தாவான அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.